ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணி ஃபேமிலியில் ஒரு மெம்பர் ஆகுங்க. ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து மழை, அதாவது புயல் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் மழை தண்ணியெல்லாம் தேங்கி நின்று கரண்ட் வர்றதுக்கே ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு இன்றைக்கும் கரண்ட் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக போயிட்டு திரும்ப வந்தது. ஸோ இந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது. பட் ப்ரைமரியாக ஒரு விஷயம் என்னென்னா, கரண்ட் இல்லாமல் கூட இருந்துடலாங்க. பட் ப்ரைமரியான ஒரு விஷயம் என்னென்னா, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா காலையில இருந்து இப்போ ஈவினிங் வரைக்குமே பால், மில்க் அப்படின்றது எந்த இடத்துலையுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்கல. இது ரொம்ப ஒரு மோசமான விஷயமா இருக்குது. ஏன்னா கண்கூடாவே நானும் போய் பார்த்தேன் நேரில், பால் கிடைக்கல. ஒரு ஆளுக்கு ஒரு அரை லிட்டரு பால் கிடைக்கணும் அப்படின்னா கூட ரொம்ப பெரிய ஒரு கியூ கட்டி நின்று, என்ன சொல்கிறது, ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது முன்னாடிலாம் வெள்ளம் வந்திருக்கு. அதாவது இவங்க திமுக ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் சரி, வெள்ளம்லாம் நிறையா வந்திருக்கு. அதாவது சென்னையில் வெள்ளம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வெள்ளம் வரும் போகும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளம் ஆகிற டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பால், பிஸ்கட் இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. அதாவது எங்கள் வீட்லேயே கூட வாங்கியிருக்காங்க. அதாவது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நம்ம பால் வாங்கி வாங்கி வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லாதவங்களுக்கு, குழந்தைலாம் வச்சிருக்கவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து உடனே வந்து பாலை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. பட் இந்த வாட்டி கண் கூட பார்த்தப்போ இந்த மாதிரி பால் விநியோகம் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. காசு கொடுத்து வாங்குறதுக்கே வந்து பால் கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன் நம்ம சென்னை சிட்டிக்குள்ள. முக்கியமாக சைதாப்பேட் முதற்கொண்டு ஃப்ரெண்ட், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோவில், இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சைதாப்பேட்டில் இருக்காங்க. வேளச்சேரி முதற்கொண்டு கிடைக்கவே இல்லைங்க. குழந்தை வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இருப்பாங்க ஒரு பால் இல்லாமல்? இந்த ஃபுட்டு எதுவும் கிடைக்கல, அதெல்லாம் விலை ஏறிடுச்சு அப்படின்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கினா ஒரு 2-3 பேர் முதற்கொண்டு, ஒரு 4 பேர் முதற்கொண்டு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பால் ஒரு பிஸ்கெட் இருந்ததுன்னா. பட் பாலே கிடைக்கல அப்படின்னா இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த பால் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் தான் வந்து அதுக்கு முன்னெச்சரிக்கையை அதாவது செஞ்சுருக்கணும். பட் எதுவுமே செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. பட் அரசாங்க தரப்புல இருந்து நாங்கள் எல்லாமே செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. பட் கண்கூடாக பார்த்தா பால் கிடைக்கல. நிஜமாலுமே சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்லேயும் சரி, டிஎம்கே பீரியட்லேயும் சரி, இந்த மாதிரி ஒரு பால் விஷயம் வந்து என்னென்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்காம இருந்ததே இல்லை. பட் இந்த தடவை பால் சுத்தமாக கிடைக்கல. நாளைக்கு மார்னிங் எப்படி இருக்கும்ட்டு சீரியஸாக தெரியல. ஏன்னா இந்த சுச்சுவேஷன் நாளைக்கு மார்னிங் இருக்கக்கூடாது. ஏன்னா ஆவின்லேயே இவ்வளோ பிரச்சனையா அப்படின்ற லெவலில் வந்து நிற்குது இப்போ கேள்விக்குறி. ஏன்னா முன்னாடிலாம் அவ்வளோ வெள்ளம், இடுப்பளவில் வெள்ளம் இருந்தாலுமே அசோக் நகர் இருக்கு இல்லையா, அசோக் பில்லர், அங்கெல்லாம் வந்து பால் பூத்தில், ராகவன் காலனி பால் பூத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பால் வேன் வந்து பாலை போட்டு போயிடும். யார் யார் கார்டு ஹோல்டர் இருக்காங்களோ அவங்களாம் வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் காசு கொடுத்து வாங்குறவங்களும் கரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. பட் இந்த தடவை அந்த இடத்துலையும் போயிட்டு பாலே கிடைக்காம திரும்பி வந்திருக்காங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும்போது என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சீரியஸாகவே பால் கிடைக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மோசமான விஷயங்க. நாம் எங்கே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா பால் கிடைக்கல அப்படின்னா அதை முன்னெச்சரிக்கையாக யார் தான் பண்ணியிருக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பார்ப்போம் நாளைக்கு மார்னிங் எப்படி நடக்குது அப்படின்ட்டு. உங்களுக்குலாம் ஃப்ரீக்வெண்ட்டாக பால் கிடச்சிருந்து நீங்கள் என் ஃபேமிலி முதற்கொண்டு இல்லை வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்களாம் நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. Because எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே எந்த கஷ்டமும் படாமல் இந்த வெள்ளத்தில் நல்லபடியாக இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஓகேங்களா? ஸோ கிடச்சிருச்சு, நான் ஓகே, I'm fine அப்படின்னா ஓகே, எல்லாம் ஓகே. பட் கிடைக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்காக கண்டிப்பாக நான் கஷ்டப்படுறேன். ஏன்னா கிடைக்காம இருந்தால் அது எப்படி இருக்குன்ற வழி கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், கிடைச்சவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? சரி, ஓகே. நீங்கள் என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணீங்க, அதாவது காய்கறி வாங்குறது முதல் கொண்டு ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டை சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பட் கமெண்ட்ஸை சொல்கிறது இல்லையே. Because comments already சொல்லியிருக்கேன், நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்ட்ஸும் என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி next level next level video வந்து நான் வேறு லெவலில் இம்ப்ரூவ் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன். I think first வீடியோக்கும் இப்போ போடுற வீடியோக்கும் கூட நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். Because நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே காரணம் சப்ஸ்கிரைபர்ஸான நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. என்னுடைய உந்துகோல் ப்ளஸ் என்னுடைய வெல்விஷஸ் எல்லாமே என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியில் ஒரு மெம்பர் ஆகுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.